பகையென்னும் பண்பு இலதனை ஒருவன் நகையையும் வேண்டற் பாற்றன்று. வில் ஏர் உழவர் பகை கொளினும் கொள்ளற்க சொல் ஏர் உழவர் பகை. ஏமுற்றவரினும் ஏழை தமியனாய் பல்லார் பகை கொள்பவன். பகை நட்பாக் கொண்டு ஒழுகும் பண்புடையாளன் தகைமை கண் தங்கிற்று உலகு. தன் துணை இன்றால் பகை இரண்டால் தான் ஒருவன் இன் துணையா கொள்கவற்றின் ஒன்று. தேரினும் தேராவிடினும் அழிவின் கண் தேரான் பகான் விடல். நோவர்க்க நொந்தது அறியார்க்கு மேவர்க்க மென்மை பகைவர் அகத்து. வகையறிந்து தற்செய்து தற்காப்ப மாயும் பகைவர்கண் பட்ட செருக்கு. இழைது ஆக முள்மரம் கொள்க களையுணர் கை கொள்ளும் காழ்த்த இடத்து. உயிர்ப்ப உளரல்லர் மன்ற செயிர்ப்பவர் செம்மல் சிதைக்கலாதார்.